பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தை 6. இறந்தோர் ஊனுடலில் மனிதருக்குரிய தீர்ப்பு பெறுவர், ஆவியில் கடவுளுக்குரிய வாழ்வு பெறுவர். இதற்காகவே இறந்தோருக்கும் நற்செய்தி அறிவிக்கப்பட்டது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ நீங்கள் முயற்சி செய்யுங்கள். எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை விட்டு பிரிந்து சென்று விடாதீர்கள். ஆண்டவரை விட்டு பிரிந்து சென்றால் உங்களால் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ முடியாது. இந்த உலகத்தில் மட்டுமல்ல, நீங்கள் மறு உலகத்திற்குள்ளும் கடந்து செல்ல முடியாது. எனவே இந்த வாழக்கூடிய இந்த வாழ்க்கையிலே மிகவும் கவனமாக, மிகவும் கருத்தாக, மிகவும் பரிசுத்தமாக வாழக்கூடியவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இந்த மாதம் முடியக்கூடிய நாட்களிலே இருக்கின்றோம். நவம்பர் மாதம் முழுவதும் உத்திரிக்க ஸ்தலத்தில் உள்ள ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம், தான தர்மம் செய்கின்றோம், உபவாசம் இருக்கின்றோம், முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு நம்மால் இயன்றவற்றை செய்கின்றோம், ஜெபமாலை சொல்லுகின்றோம். எப்படியாவது ஒரு ஆத்துமாவையாவது உத்திரிக்க ஸ்தலத்தில் இருந்து விடுவித்து மோட்ச பாக்கியத்திற்குள் கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி அநேக பேர் நாம் ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றோம். உங்களுடைய ஜெபம் உண்மையிலும் உண்மையுமாக கேட்கப்படும். விசுவாசிகளுடைய ஜெபம், விசுவாசத்தின் ஜெபம் ஆண்டவரால் கேட்கப்பட்டு அதற்கு பதிலும் கிடைக்கும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, அப்படி என்றால் உத்திரிக்க ஸ்தலத்தை தவிர்ப்பது எவ்வாறு, எப்படி என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய நாட்களிலே நாம் எப்படி வாழ்கிறோமோ அப்படிதான் மறு உலகில் நமக்கு தண்டனை கிடைக்கும், அல்லது தண்டனை கிடைக்காமலும் நமக்கு இருக்கும். தன் வழிகளை எப்படி நாம் கையாளுகின்றோம் இந்த உலகத்தில் என்பதை ஆண்டவரும் பார்த்து கொண்டு இருக்கின்றார். பாருங்கள், மற்றவர்கள் மீது நாம் அன்பு செலுத்த வேண்டும். நாம் அன்பு செலுத்தி மற்றவர்களையும் அன்பின் வழியில் நடத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போல் நாம் எந்த அளவுக்கு அளக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கும் அளக்கப்படும் என்று ஆண்டவருடைய வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் அதிகமாக அன்பு செலுத்தினால் உங்களையும் அதற்கு மேலாக அன்பு செலுத்தக்கூடிய மக்களை ஆண்டவர் உங்களுக்கு காண்பிப்பார். ஆண்டவர் உங்களுக்கு அவர்களை அனுமதிப்பார். எனவே இந்த உலகபூர்வமான அன்பிலிருந்து வெளியிலே வந்து, இச்சையின் அன்பிலிருந்து வெளியிலே வந்து, எவ்வாறு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு தூய்மையான அன்பை எல்லோருக்கும் வெளிப்படுத்தினாரோ, இன்றும் அன்பு செய்து கொண்டு இருக்கிறாரோ, அதே போல் நாம் மற்றவர்களையும் நேசித்து மற்றவர்கள் பாவத்தில் விழுந்து விடாதபடி, பாவ தண்டனைக்குள் கடந்து சென்று விடாதபடி அவர்களை காப்பாற்றக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்தார். யாரெல்லாம் அவரை தேடி வந்து அவரிடம் மன்றாடினார்களோ அவர்கள் எல்லோர் மீது மனம் இறங்கி தாராள மனதுடன் அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய சாபங்களையும் கட்டுகளையும் அவர்களிடம் இருந்து அகற்றினார். நோயுற்றவர்களை குணமாக்கினார். பசியோடு இருந்தவர்களுக்கு உணவு கொடுத்தார். எல்லோரையும் அரவணைத்தார். அவர் இருளில் சென்று கொண்டிருந்த ஆத்துமாக்களுக்கு ஒளியை காண்பித்தார். அந்த வெளிச்சத்திற்குள் கடந்து வந்த மக்கள் எல்லோருமே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை பின்பற்றி அவருடைய வாழ்க்கையிலே மாற்றங்களோடு இருந்ததையும் நாம் விவிலியத்திலே வாசிக்க முடியும். அதே போல் நாம் ஏழைகளுக்கு தான தர்மம் செய்யும் பொழுது கடவுளுக்கு கடன் கொடுக்கிறோம் என்று நீதிமொழிகளிலே நாம் வாசிக்கின்றோம். அதை ஆண்டவர் அவர்களுக்கு திரும்ப கொடுப்பாராம். பிரியமானவர்களே, நடந்த ஒரு புதுமை உங்களுக்கு சொல்லி உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காகவும் ஜெபிக்க நான் விருப்பப்படுகின்றேன். ஜான் கொர்னேலியூஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இயேசு சபை குருவானவர் ஒருவர் இருந்தார். அவரிடம் இறந்து போன தன்னுடைய கணவருடைய ஆத்துமாவுக்காக ஜெபிக்கும்படியாக, அந்த ஆத்துமா இளைப்பாறுதலை பெறும்படியாக ஒரு திருப்பலியை ஒப்பு கொடுக்கும்படி அந்த இறந்த கணவருடைய மனைவி வந்து அவரிடம் வேண்டிக் கொண்டார். அந்த குருவானவரும் ஜான் கொர்னேலியூஸ் என்று சொல்லக்கூடியவரும் அவர் அந்த ஜெப விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு அந்த ஆத்துமாவுக்காக ஜெபிக்க திருப்பலி நிறைவேற்ற தயாராகி அவர் திருப்பலி நிறைவேற்றி கொண்டு இருந்தார். திருப்பலியில் முக்கியமான நேரம் எது என்று உங்களுக்கு தெரியும். அந்த எழுந்தேற்றம். அந்த எழுந்தேற்றத்தின் பொழுது அவர் முழங்கால் படியிட்டு அவர் பார்க்கின்றார். அவர் பரவச நிலைமையை அடைந்து அங்கே அந்த பலிபீடத்திற்குள் அடியிலே நெருப்பு பற்றி கொண்டு எடுப்பதை அவர் கண்கூடாக பார்த்தாராம். அப்பொழுது அந்த நெருப்புக்குள் ஒரு ஆத்துமா கடும் வேதனையோடு அங்கும் இங்கும் அக்களித்துக் கொண்டு இருந்த காட்சியையும் அவர் பார்த்து பரவச நிலையில் அப்படியே உறைந்து போய் அவர் இருந்தாராம். மக்கள் எல்லோருமே காத்திருக்கிறார்கள். குருவானவர் முழங்கால் படியிட்டவர் அவர் எழுந்து தொடர்ந்து திருப்பலியை நிறைவேற்றுவார் என்று சொல்லி 5 நிமிடமானது, 10 நிமிடமானது, 15 நிமிடமானது. அவர் அப்படியே உறைந்து போய் நின்று போனார். அதன் பிறகு மெதுவாக அவர் எழுந்து தொடர்ந்து அந்த திருப்பலியை நிறைவேற்றி அந்த திருப்பலியை முடித்தாராம். அதன் பிறகு அவர் திருப்பலியை முடித்து வெளியிலே வந்த பொழுது அந்த திருப்பலியில் பங்கு கொண்ட மக்கள் எல்லோருமே, ஃபாதர், உங்களுக்கு என்ன ஆகியது அந்த எழுந்தேற்றத்தின் பொழுது? ஏன் அப்படி உறைந்து போய் அப்படியே நீங்கள் முழங்கால் படியிட்டு இருந்தீர்கள் என்று அவரிடம் கேட்ட பொழுது அவர் அங்கே நடந்த அந்த சம்பவத்தை அவர்களுக்கு மிகவும் விளக்கமாக சொன்னாராம். அதன் பிறகு அந்த பெண்ணை அழைத்து, நான் பார்த்தேன், உன்னுடைய கணவர் அந்த உத்திரிக்க ஸ்தலத்தில் இருந்து மீட்பு அடைந்து மோட்சத்திற்கு போனதை என்னால் பார்க்க முடிந்தது என்று அவருக்கு சொன்னாராம். பிரியமானவர்களே, நாம் ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு ஜெபமும் வீண் போவது இல்லை. நாம் ஒப்பு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு திருப்பலியும் வீண் போவது இல்லை. நாம் பங்கு கொள்ளக்கூடிய ஒவ்வொரு திருப்பலியும் வீண் போவது இல்லை. நாம் ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு ஜெபமாலையும் வீண் போவது இல்லை. நாம் வாசிக்கக்கூடிய இறை வார்த்தைகள் ஒரு நாளும் வீண் போவது இல்லை. எல்லாமே உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கின்றது. எனவேதான் இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, இறந்தோர் ஊனுடலில் மனிதர்க்குரிய தீர்ப்பு பெறுவர், ஆவியில் கடவுளுக்குரிய வாழ்வு பெறுவர். இதற்காகவே இறந்தோருக்கும் நற்செய்தி அறிவிக்கப்படுகின்றது. எப்படி அறிவிக்கப்படுகின்றது? நம்முடைய ஜெபத்தின் வழியாக, நம்முடைய உபவாசத்தின் வழியாக, தான தர்மங்களின் வழியாக, நாம் மற்றவர்களை அன்பு செய்வதின் வழியாக நாம் நற்செய்தி அறிவிக்கின்றோம். அந்த ஆத்துமாக்கள் அந்த நற்செய்தியை கேட்டு ஆண்டவர் மனம் இறங்குவதை பார்த்து அந்த உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நெருப்பு அணைக்கப்பட்டு அந்த ஆத்துமாக்கள் மோட்சத்திற்குள் கடந்து செல்லுகின்றன. ஆம் பிரியமானவர்களே, இந்த அனுபவத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து ஜெபித்து பாருங்கள். ஆண்டவர் அந்த உத்திரிக்க ஸ்தலத்தில் இருந்து விடுபட்ட ஆத்துமாக்களை உங்களை சந்திக்கும்படியாக அவர் அனுப்பி விடுவார். இந்த நாளிலும் கூட நாம் ஆண்டவரிடம் இரக்கத்திற்காக மன்றாடுவோம். ஆண்டவரிடம் கேட்போம். இறந்த ஆத்துமாக்கள் நித்திய இளைப்பாறுதலை பெற வேண்டும் என்று சொல்லி கேட்போம். உத்திரிக்க ஸ்தலத்திற்கு செல்லாமல் தப்பிக்கும் வழியை கற்பிக்க வேண்டுமாய் ஆண்டவரிடம் இந்த நேரத்திலே நாம் மன்றாடுவோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, இந்த காலை பொழுதிலே உம்மை முகமுகமாய் பார்க்க எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். உயிருள்ள தெய்வமாய், நற்கருணை நாதராய், இந்த நற்கருணையிலே பிரசன்னமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை தென்றலிட்டு நாங்கள் வணங்குகிறோம் அப்பா. நீரே வணக்கத்துக்குரியவர், நீரே மேன்மையானவர், நீரே பரிசுத்தர், நீரே உன்னதர், நீரே அரசர்களுக்கெல்லாம் அரசர், நீரே எங்களை வாழ்வித்துக் கொண்டு இருக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். நீரே எங்களை அடிமையில் இருந்து மீட்டு ரட்சித்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் பெற்ற அந்த விடுதலைக்காக உமக்கு நன்றி அப்பா. இன்னும் நாங்கள் பரிசுத்தத்தில் நிலைத்திருந்து நீர் தரக்கூடிய பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்றுக்கொண்டு நாங்களும் ஒரு நாள் மோட்ச பாக்கியத்தில் உயிருள்ள தெய்வத்தை சந்திப்போம் என்று விசுவசிக்கின்றோம். இந்த அருமையான நேரத்திலும் கூட ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்திற்கு செல்லாமல் ஆத்துமாக்கள் நேரடியாக என் ஆண்டவரை தரிசிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் மற்றவர்கள் மீது அன்பு செய்து மற்றவர்களுக்கு உதவி செய்து உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் மன்றாடுகிறார்களோ அவர்கள் அனைவரும் உத்திரிக்க ஸ்தலத்திற்குள் செல்லாதபடி மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து செல்வார்கள் என்று விசுவசிக்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட வேதனையோடு இருக்கக்கூடிய உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காகவும் யாதுமறியாத ஆத்துமாக்களுக்காகவும் மன்றாடுகின்றோம். அவர்களை அங்கிருந்து மீட்டு அவர்களுக்கு மோட்ச பாக்கியத்தை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்து எங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றார், ஆசீர்வதித்திருக்கின்றார். தொடர்ந்து உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிப்போம். இப்பொழுது ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.